அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராய. ஹரிநாராயண ஹரி துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் மே இருபத்தி ஏழு முதல் ஜூன் இரண்டாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் தன்னுடைய இன்னொரு ராசியான ரிஷபத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். இது நாள் வரைக்கும் குரு பகவான் ஏழாம் இடத்திலிருந்து வந்த குரு பகவான் இப்போ எட்டாம் இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னு இந்த துலா ராசி அன்பர்கள் வருத்தப்பட்டுருப்பீங்க. எட்டாம் இடத்துக்கு வந்துட்டார், ஸ்தான பலம் குருவுக்கு இல்லை என்று சொன்னாலும் கூட பார்வை பலம் சிறப்பு, கோடி நன்மையை தரும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க. குரு பகவான் அப்போ உங்களுக்கு எங்கே பார்க்குறார் பாருங்கள். பன்னெண்டாம் இடம், ரெண்டாம் இடம், நாலாம் இடம், அற்புதமான இடங்களை குரு பார்க்குறார். சனி பகவான் அஞ்சாம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சு நல்ல பலனை தருகிறார். ஆறில் ராகு பகவான். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை சிறப்பாக இருப்பதால் சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கிய இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சுமாராக இருக்குமா, சூப்பராக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக இருக்கும் அப்படின்னு தான் கண்டிப்பாக சொல்லணும். ஆனால் சில பேர் வந்து இந்த கமெண்ட் பாக்ஸில் போடுறீங்க போடுறீங்க வந்து அதாவது என்ன அப்படின்னாக்கா, சரியில்லை, நீங்கள் நல்லா போடுறீங்க, ஓன்னு இருக்குது, ஆனால் சரியில்லைன்னு சொல்கிறீங்க. ஆனால் இது யாருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணலைங்க. இது கோச்சார நிலை தான். இந்த துலா ராசியில் எத்தனையோ லட்சம் பேர், எத்தனையோ கோடி பேர் பிறந்திருக்கிறாங்க. துலா ராசியில் எல்லாருக்கும் இப்படி நடக்காது, ஒவ்வொரு ராசிக்கும் அப்படித்தான். இது பொது பலன் தாங்க. முப்பது சதவீதம் தாங்க நம்ம சொல்கிறது எடுபடும். மீதி எழுபது சதவீதம் உங்கள் பிறப்பு ஜாதகம்னு ஒன்று இருக்குது இல்லையா, அது தசாபுத்தி செயல்படும், அதுதான் எழுபது சதவீதம். இது கோச்சாரம் என்பது கோல்சாரம். இன்றைக்கி planetary position, current planetary position முப்பது சதவீதம் தான் பலனை தரும். சரி வாங்க ராசிக்குள் போகலாம்.
ராசிநாதன் நல்ல நிலையில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். இழந்த கௌரவம், புகழ், அந்தஸ்தை பெறப்போகிறீர்கள். செல்வம், செல்வாக்கு, சந்தோஷத்தை அடையப் போகிறீர்கள். குரு எட்டாம் இடத்தில் இருந்தாலும் இரண்டாம் இடம் தனஸ்தானத்தை தனகாரகன் பார்க்கிறார். தன பிராப்தி உண்டு. இது நாள் வரைக்கும் குரு பார்வை இல்லை, சனி பார்த்துக்கிட்டு இருந்தார். குடும்பத்தில் சண்டை சச்சரவு, வருமானம் இல்லை, ரொம்ப அவஸ்தைப்பட்டீங்க அப்படின்னு சொல்லணும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்பட்ட இந்த துளாராசி அன்பர்களுக்கு சரியாக தொ தொழில் சரியாக போகலை, வருமானம் சரியாக இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. இப்போவும் சனி பார்த்துட்டு தான் இருக்கார் ரெண்டாம் இடத்தை. ஆனாலும் குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ அப்படியே நல்லதாக எடுத்துக்கோங்க. அப்போ குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவு அகலும், அந்யோன்யம் இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக உண்டு. மற்றபடி குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம் அதாங்க முக்கியம். அது கண்டிப்பாக இருக்குது. ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாய் வார இறுதியில் ஏழுக்கே வந்துடுறார். சனி பார்வையில் இருக்கார். உங்கள் வாழ்க்கை துணைக்கோ அல்லது மனைவிக்கோ தேக ஆரோக்கிய பிரச்சனைகள் வரலாம், இல்லை கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இருந்த போதிலும் குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணான்னு சொல்கிற அளவுக்கு நல்லா இருக்குது. நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். மாத்திருஸ்தானம். தாய், தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம். இந்த வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல பொழப்பு அற்புதமாக நடக்கும். படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. உங்கள் சுகஸ்தானமும் திருப்திகரமாக இருக்குது. சுகவாசியாக இருக்க போகிறீர்கள். அஞ்சில் சனி சூப்பருங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஆட்சி பீடம், மூலத்திரிகோண வீடு. குலதெய்வத்துடைய அனுகிரகத்தால் இந்த வாரம் நினச்சதை சாதிக்க போகிறீங்க. சிவகடாட்சம் உங்களுக்கு நூறு சதவிகிதம் எல்லாம் நடந்தேறப் போகிறது, நன்மையில் முடியப் போகிறதுன்னு சொல்லலாம். பூர்வீகத்தில் நல்லது நடக்கும். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மிக சிறப்பாக அமையும். மற்றபடி ஆறாம் இடம் ராகு இருக்கிறார். பிள்ளைகளுடைய தேடல்கள் என்பது எக்ஸ் நல்ல ஒரு வசப்படும்னு சொல்லலாம். ஒரு எக்ஸாம் எழுதுகிறாங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க, அவங்க வேலைக்காக முயற்சி பண்ணுறாங்க. எதுவாக இருந்தாலும் சாதிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. அஷ்டலட்சுமி யோகம், வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த குரு பகவான் ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம். எப்படி? ஒன்று, அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரணும்.
அல்லது அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கணும். இப்படி பல நிலைகள் உங்களுக்கு நல்லது நடக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு சிறப்பான ஒரு வாரம். இந்த ட்ரேடிங் ஏஜென்சி வச்சு நடத்துகிறவங்க, அதாவது வ அதாவது முதல் இல்லாத தொழில் பண்ணுவாங்க சில பேர், அவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான ஒரு காலகட்டம். இருந்த போதிலும் உங்களுக்கு பன்னிரெண்டாம் பதினோராம் இடத்தை சனி பார்க்கிறார். மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி எடுக்கிற காரியங்கள் காலதாமதம் எடுத்தாலும் அது சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லணும். பன்னெண்டாம் வீட்டில் கேது இருக்கார், குரு பார்வையில் இருக்கார். குரு கேது காம்பினேஷன் உங்களை பொறுத்தவரையிலும் தூக்கம் இருக்காது, வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. ஆனாலும் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். ஒரு சிலர் வெளியூர் வெளிநாட்டு பயணம்னு ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய அமைப்பும் ஏற்படுகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த துலா ராசி அன்பர்களுக்கு பண வரவு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை இருக்கிறது. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு நிலை வந்தாச்சு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.